Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழம் உங்கள் டிஎன்ஏவை சேதங்களிலிருந்து பாதுகாக்கும் தெரியுமா? இனிமே அடிக்கடி சாப்பிடுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பழங்கள் இன்றியமையாத பகுதியாகும். பழங்கள் சமச்சீரான உணவின் தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. பழங்கள் விட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் உதவியுடன் உடலின் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவுகின்றன என்பதை நாம் அனைவரும் அறிந்திருந்தாலும், மனித டிஎன்ஏவை சேதங்களிலிருந்து பாதுகாக்க உதவும் ஒரு பழம் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? அது என்ன பழம் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் டிஎன்ஏ என்றால் என்ன? டிஎன்ஏ அமிலம் அனைத்து அறியப்பட்ட உயிரினங்கள் மற்றும் பல வைரஸ்களின் வளர்ச்சி, செயல்பாடு மற்றும் இனப்பெருக்கம் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படும் மரபணு வழிமுறைகளை கொண்டு செல்லும் மூலக்கூறாகும். டிஎன்ஏவை பாதுகாக்கும் பழம் எது? நிபுணர்களின் கூற்றுப்படி ஒரு நாளைக்கு ஒரு கிவி பழம் டிஎன்ஏ அறுபது சதவீதம் சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவும். கிவி டிஎன்ஏ சேதத்தை சரி செய்வது மட்டுமல்லாமல் டிஎன்ஏவை பழுது பார்க்கவும் தூண்டுகிறது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசின் படி கிவி டிஎன்ஏ சேதம் மற்றும் டிஎன்ஏ பழுது பார்க்கும் மோடுலேட்டராக செயல்படுகிறது. மேலும் நியூட்ரிஷன் ரிசர்ச் இதழிலுமே வெளியிடப்பட்ட ஆய்வு கிவி பழத்தை உட்கொள்வது மனித உயிரணுக்களில் ஆக்சிஜனேற்ற டிஎன்ஏ சேதத்தின் அளவை குறைக்க உதவுகிறது என கூறுகிறது. மேலும் கிவி பழத்தில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் டிஎன்ஏவை ஆக்சிடேஷனாக பாதுகாக்க உதவுகிறது என்றும் கூறுகிறது. இது எப்படி செயல்படுகிறது என்றால், கிவி டிஎன்ஏ பாதிப்பை குறைக்கிறது. ஏனெனில் இது விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ இரண்டையுமே கொண்டுள்ளது. அவை சிறந்த ஆக்சிஜனேற்றிகளாகும். மேலும் அது டிஎன்ஏ ரிப்பேர் ஃபேஸ் எக்ஸிசன் திறனை தூண்டுவதன் மூலம் டிஎன்ஏவை பாதுகாக்கிறது. ரிசர்ச்சின் படி நாம் டிஎன்ஏவை பாதுகாப்பதன் மூலம் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறோம், வயதாகும் செயல்முறையை மெதுவாக்குகிறோம், நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறோம், நமது மூளையை பாதுகாக்கிறோம். கிவி பழத்தின் பிற நன்மைகளை இப்போது பார்ப்போம். இந்த கிவியானது நார்ச்சத்துக்கான சிறந்த ஆதாரமாக கூறப்படுகிறது. மேலும் கிவி நுகர்வு மலச்சிக்கலின் அபாயத்தை குறைக்கும் என்பது ரிசர்ச் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. கிவி பழத்தின் பிற நன்மைகள் என்னென்ன என்றால், கிவி பழத்தில் பிளேவோனாய்டுகள், கரோட்டினாய்டுகள் உள்ளிட்ட பல்வேறு ஃபைட்டோ நியூட்ரியன்கள் உள்ளன. அவை டிஎன்ஏவில் பாதுகாப்பு விளைவுகளை ஏற்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த கலவைகள் புற ஊதா கதிர்வீச்சு மற்றும் மாசுபாடு போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படும் சேதத்திலிருந்து டிஎன்ஏவை பாதுகாக்க உதவும். கிவி ஃபோலேட்டின், அதாவது விட்டமின் பி நைனின் நல்ல ஆதாரமாகவும் உள்ளது. இது டிஎன்ஏ தொகுப்பு மற்றும் பழுது பார்க்க அவசியமாகும். போதுமான ஃபோலேட் உட்கொள்ளல் மரபணு நிலைத்தன்மையை பராமரிக்க உதவுகிறது. புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களுக்கு வழிவகுக்கும் பிற நிகழ்ச்சிகளை தடுக்கவும் இது உதவுகிறது. கிவியில் ஆக்டினின் என்ற நொதிகள் உள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது புரத செரிமானத்திற்கு உதவுகிறது. மேலும் சிறந்த செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் ஒட்டுமொத்த செல்லுலார் ஆரோக்கியத்திற்குமே பங்களிக்கிறது. இது டிஎன்ஏ பழுது மற்றும் பாதுகாப்பு செயல்முறைகளை ஆதரிக்கிறது.
கிவி பழத்தில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது வீக்கத்தை வெகுவாக குறைக்க உதவுகிறது. இதனால் டிஎன்ஏ மற்றும் ஒட்டுமொத்த செல்லுலார் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.